Ram Ram, வாழ்க வளமுடன். VOICE OF KANCHI நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீ பெரியவா அனுபவத்தில் காஞ்சி பெரியவாளை பற்றி கவியரசு கண்ணதாசன் அவர்கள் சொன்னது இன்னைக்கு காலதேச வர்த்தமானத்துக்கு எவ்வளவு பொருத்தமாக இருக்குன்னு பாருங்க. காஞ்சி பெரியவாளுடைய அருமை அப்போ தெரியாது, இன்னும் 50 ஆண்டு போனால் இந்து மதம்னா என்னன்னு தெரியும். கேட்டால் பெரியவான்னு எதிர்கால மாணவன் பதில் எழுதுவான் அப்படின்னு கவியரசர் கண்ணதாசன் 1973ஆம் ஆண்டு தன்னோட அர்த்தமுள்ள இந்து மதத்தில் சொல்லியிருக்கார். உண்மையிலேயே மகா பெரியவா ஸ்தூல சரீரத்தோட நடமாடி கொண்டுருந்த போது கூட இப்போ நாம் நிறையா அவரை கொண்டாடுறோம், ஆராதிக்கிறோம். அர்த்தமுள்ள இந்து மதங்கிற நூலில் மகா பெரியவா நம்மளுடைய சந்தேகங்களுக்கு அவர் அப்பவே அழகாக விமர்சனம் பண்ணி கவியரசர் மிக மிக அழகாக அதே சமயம் ஆணித்தரமாக பதில். பெரியவா 1973ஆம் ஆண்டு தேசமெங்கும் பாத யாத்திரை. அப்போ கவியரசர் கண்ணதாசனோட தினமணியில அர்த்தமுள்ள இந்தி மதம் எழுதிட்டு இருந்தார். அவர் எழுதிய அத்தியாயம் இதான். பகவான் கீதையில சொன்னது போல வாழ்ந்து கொண்டிருப்பவர் அவர் ஒருத்தர் தான். பக்தி யோகம், கர்ம யோகம், ஞான யோகம், இந்த மாதிரி யோகங்கள்லாம் கைவந்த ஒரே ஒருவர் யாருன்னா அது காஞ்சி பெரியவா தான். அதோ அவர் எங்க போறேன்னு சொல்லாமே போயின்னு இருக்காரு. இந்த வயதிலையும் எந்த வாகனத்திலும் ஏறாம போயின்னு இருக்கார். ஒரு கைப்பிடி அவள்ளியே காலமெல்லாம் வாழற அந்த மகா யோகி தள்ளாத வயதிலும் வாலிபனை போல புனித யாத்திரை தொடங்கின்னு இருக்கார். தெய்வ நம்பிக்கை உச்சத்துக்கு போயிடுத்துன்னா வயசு தோன்றாது. பழுத்து போன பழம் மரத்தை கேட்காமலேயே கீழே எப்படி அந்த காம்பை விட்டுக்கிறதோ, முதிர்ந்த ஞானிகள் யாரிடமும் எதற்கும் விளக்கம் கேட்கறது இல்லை. அவளே முடிவெடுத்துடுவா. அவளுக்கு திடீர்னு ஏதோ ஒன்று தோன்றது அப்படின்னா தெய்வம் அவளோட பேசுறதுன்னு அர்த்தம். சிருஷ்டியை வியப்போட நோக்கி இந்த ஆழ்ந்த கருத்துக்கள் எல்லாம் கண்டுபிடிக்கிறது இந்த ஞானிகளுக்கு மட்டுமே சாத்தியம். படிப்பறிவும் கேள்வி அறிவும் மட்டுமே அவளுக்கு துணை இருக்கிறது இல்லை. உள்ள ஒரு ஒளி பரவி பரவி விரிஞ்சு கிடக்கு. அந்த ஒளியோட அந்த மகா யோகி போயின்னு இருக்கார். அது வெறும் மானிட ஸ்தூலத்தோட யாத்திரை இல்லை, அது ஆத்ம யாத்திரை. 40 வயசுக்குள்ளேயே பகவத் பாதாள் ஸ்ரீ ஆதிசங்கரர் காலடியில இருந்து புறப்பட்டு இமயம் முதல் குமரி வர தன்னோட காலடியை பதிச்சார். அந்த கால்களிலும் காலாணி இல்லை.
காலணி இல்லை, இந்த கால்களிலும் இல்லை. ஆயினும் இந்த கற்கள் அந்த கால்களை உறுத்தலை, முட்கள் தச்சாலும் வலிக்கலை. தெய்வத்தோட கருணை இந்த பாதங்களை பாதுகாக்கிறதுன்னா காலணிகளே ஏதும் இல்லாம வெற்று பாதத்தோட ஸ்ரீ மகாபெரியவா யாத்திரை செய்துட்டு இருந்த போது மகாநதி பாறையின் மீது மோதினாலும் நதி சேதம் அடையறதில்ல. நாளாக நாளாக பாறை தான் அந்த அளவுல சுருங்கிறதே தவிர கங்கை நதியில எவ்வளவு தண்ணி ஓடினாலும் சக்கரவாகம். அந்த பட்சி பனித்துளியை தான் நாடுறது. சில வண்டுகள்லாம் மலர்ல மட்டும்தான் அமரும், சில பறவைகள் பசுமையான மரங்கள்ல மட்டும்தான் அமரும். மகா யோகியோட வைராகியம் வாசனை மனம் மிக்கது, பசுமையானது. இரவும் பகலும் மாறி மாறி உலகில் வந்திருந்தாலும் லௌகிகவாதிக்கு ரெண்டும் ஒன்னாவே தோற்றமளிக்கிறது. உலகத்துல அவர்களுக்குள்ளான உறவெல்லாம் தெய்வம் மட்டும்தான். அந்த தெய்வத்தின் பரிபாஷைய சாதாரண மனிதனுக்கு சொல்லும் தூதுவர்கள் தான் அவா. அதனால தான் மற்ற மனிதர்களோட தலையை விட அவளுடைய பாதங்கள் உயர்ந்திருக்கு. லோகத்தில் இருக்கிற சுகத்தை மட்டும் துறந்து தார்மீகமாக வடிவெடுத்து அவ புறப்படும் போது தான் அந்த தர்மம் இந்த நடபாதையாவே விரிகிறதாம். மகா யோகம் மலர்கள் தூவுறது. மகாராஜாக்களுக்கு இல்லாத மரியாதை அவளுக்கு கிடைக்கிறது. ஆந்திரால ஒரு கோயில் கட்டப்பட்டிருக்கு, அதன் மூலஸ்தானத்தில் இன்னும் சிலை இல்லை. அங்கே போய் காஞ்சி பெரியவா ஒரு நாள் தங்கறாளாம், சிலை பிரதிஷ்டை ஆயிடுச்சு. அந்த ஆந்திர மக்களெல்லாம் சந்தோஷப்பட்டாளாம். அவர் பிராமண ஜாதியின் தலைவர் அல்ல, பிராமணர்கள் அப்படி ஒரு நிலையை உண்டாக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு ஞானக்கண் பேரொளி அவரது பெருமை இப்போ தெரியாது. இன்னும் 50 வருஷம் போச்சுன்னா இந்து மதம்னா என்ன அப்படிங்கிற அந்த கேள்விக்கு மகா சுவாமிகள் ஸ்ரீ சங்கராச்சாரியா சுவாமிகள்னே ஒரு மாணவன் எதிர்காலத்தில் எழுதுவான். அப்போ அந்த ஞானப்பழத்தை தரிசித்த போதுதான் நான் பெற்ற இந்த உள் ஒளியை விவரிக்க முடியும். கோடியில் ஒருவரே எப்போதாவது தான் இப்படி ஆக முடியும். செஞ்சிக்கோட்டைக்கு போகிறவா எல்லாம் ராஜா தேசிங்க இல்லையே, காவி கட்டிய எல்லாருமே மகா யோகிகள் இல்லை. ஞானம், வித்தை, ஒழுக்கம், பண்பாடு ஆகிய அனைத்தும் சேர்ந்த மகா யோகி எங்கோ எப்போதோ அவதரிக்கிறார்.
அவர் நடந்து போயின்னு இருக்கார். சாலையோட ரெண்டு மருங்கிலும் யோகிய தரிசிக்க ஜன கூட்டம். இறைவனோட கருணையினால நமக்கு கிடைச்ச அந்த வரம் இன்னும் பல்லாண்டு வாழணும். தாய் குழந்தைக்கு எப்படி தாலாட்டு பாடுறா? பள்ளிக்கூட பாட புத்தகங்கள்ல அவரை பற்றி குறிக்கணும். ஒரு உத்தமமான யோகிய பிராமணன்னு ஒதுக்கி விடுறது புத்தியுள்ளவனோட காரியம் இல்லை. மேதைகளும் கற்புக்கரசிகளும் எந்த ஜாதியில வேணாலும் பிறக்கலாம். பசுக்கள்ல மலட்டு பசுக்களை கூட அறுக்கக்கூடாது அப்படிங்கிறது இந்துக்களோட வாதம். யோகிகள்ல ஒரு சாதாரண யோகிய கூட ஒதுக்கக்கூடாதுன்னா மகா யோகிய பிராமணம் இல்லாதவன்னு ஒதுக்குறது எந்த வகையில நியாயம்? அவர் போயிட்டே இருக்கார். புத்தன் சொன்னதை விட அவர் நமக்கு அதிகமா சொல்லியிருக்கார். அவர் ஜாதி மதி வெறியாளர் இல்லை. அங்க நடந்து போயின்னு இருக்கார். பகவான் கீதையில சொன்னது போல வாழ்ந்துட்டு இருக்கார். அவர் ஒருவர் தான். அவர் காலடி சுவடுகளை தொடர்ந்து போயின்னு இருந்தாலே போதும், நமக்கு அருள் நிச்சயம். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.